Hi friends, கொழுக்கட்டை பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான மெத்தடில் குயிக்காக பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஜூஸியாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பொடிச்ச வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வெல்லத்தில் வந்து கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சுத்தமான வெல்லமாக பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பின்னாடி வடிகட்ட போகிறதில்ல. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுமோ கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நெய் ஆட் பண்ணதுனால நல்லா சாஃப்டாகி வரும் மாவு. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு ரொம்பவே சாஃப்டாகி வந்துடும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை மூடி போட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி பாதி பதம் வந்ததுக்கப்புறம் காய்ச்சி ஆறின பாலை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நம்ம ஜவ்வரிசி ஆட் பண்ணதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசி கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்குள்ளே வந்து கொழுக்கட்டைக்கு உருண்டைகளே தயார் பண்ணிக்கலாம். பார்த்தாவே தெரியும் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வெல்லம்லாம் சேர்த்ததுனால அப்படியே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வெல்லம் எதுக்காக சேர்க்குறோன்னா மாவில் வந்து கொஞ்சம் இனிப்பெல்லாம் அப்சர்வ் ஆகி வரும். அது வந்து நம்ம கொழுக்கட்டை கூட ஊறும் போது இன்னும் ருசியாக இருக்கும் சாப்பிடும் போது. இப்போ நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக போடுறது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லா மாவையும் உருண்டைகளாக பிடிச்சாச்சு. இப்போது ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போது நார்மல் பாலை தவிர்த்துட்டு தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இப்போது உருண்டைகளை வந்து மெதுவாக கரண்டியை வச்சு கலரி கொடுத்துக்கலாம். இது வேக வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் எடுக்கும். இப்போ வந்து நார்மல் சுகர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டைரெக்டாக இப்போ வெல்லம்லாம் சேர்த்தோன்னா பால் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நார்மல் சுகர் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். நாலு முந்திரி நாலு பாதாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் அரைச்சி இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போது முந்திரி பாதாமுக்கு பதில் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போது இனிப்புக்கு தேவையான வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம சுத்தமான வெல்லம்னா இந்த டைரெக்டாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சில வெல்லத்தில் வந்து கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் இருக்க மாதிரி இருக்கும். அது நம்ம மெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறது கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கும் போதே ஒரு பிராண்டட் வெல்லம் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணதும் கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக வந்து நெய்யில் தேங்காவை வந்து ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம கூட்டியே குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக பொடிச்ச ஏலக்காயை தூவி இறக்க வேண்டியது தான். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுன்ற ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் மறக்காமல் உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி கூட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Jaya. Take care. Thanks for watching friends. Bye bye.